மாமா மாமா மாமா.
அடடே மாப்பிள்ள, என்ன இந்த நேரத்துல தனியா வந்திருக்கீங்க? பொண்ணு இல்லாம எங்கேயாச்சும் வெளியே இருக்காங்களா?
என்னது வெளில நிக்கிறாளா? என்ன வெளில அமுச்சிட்டான் மாமா. எனக்கு நியாயம் கிடைச்சே ஆகணும் மாமா.
ஏன் மாப்பிள்ள என்னாச்சு? தெளிவா சொல்லுங்க.
என்ன ஆச்சா? இதுக்கு மேல என்ன மாமா ஆகணும்? பொண்ணை பெத்து வச்சிருக்கீங்களா, அடியால பெத்து வச்சிருக்கீங்களா?
இருங்க இருங்க இருங்க, அப்படி என்னதான் ஆச்சு? தெளிவா சொல்லுங்க மாப்பிள்ள.
என்னத்தான் மாமா சொல்ல, உங்க பொண்ணு அலும்பு கட்டி அடிக்கிறான் மாமா. என்னென்ன பண்றான்னு சொல்ற கேட்டுக்குங்க. துணி துவைச்சா அழுக்கு போலன்னு அடிக்கிறா, சமைச்சா சாப்பாட்டுல உப்பு இல்லைன்னு அடிக்கிறா. என்னால முடியல மாமா.
அட விடுங்க மாப்பிள்ள, நீங்க பேசும்போதெல்லாம் நீங்க தான் சரிங்கன்னு தெரியுது. என்ன பண்றது, நீங்க கொஞ்சம் ஒழுங்கா செஞ்சீங்கன்னா அவன் ஏன் கேட்க போறா? அது மட்டும் இல்லாம நான் கொஞ்சம் சல்லமா வர வளர்த்துட்டேன், அதனால நிறைய விஷயங்களை பண்ணதான் செய்வான். நீங்க தான் கொஞ்சம் பார்த்து நடந்துக்கணும் மாப்பிள்ள.
என்னத்தான் மாமா உட்காந்து பேசுறது? நீங்க வேற மாமா, வீட்டு வேலை எல்லாத்தையும் அவதான் மாமா பாக்குறா. அதுல தப்புனா மட்டும் என்ன போட்டு அடிக்கிறா மாமா. நான் யார்ட்ட மாமா சொல்ல?
ரொம்ப கஷ்டமா தான் இருக்கு. வாங்க மாப்பிள்ள உட்காந்து பேசுவோம். மாப்பிள்ள உங்க கஷ்டம் எனக்கு புரியுது. அத்தால போலதான பொண்ணு இருப்பா. என் கஷ்டத்தை கொஞ்சம் நினைச்சு பாருங்க மாப்பிள்ள. மாப்பிள்ள நேத்தி பாவாடை காய போட்ட மாப்பிள்ள, வெயில் அடிக்கல, அதுக்கு அந்த பொண்ணு அடிக்கிறா மாப்பிள்ள. அதை விட புளி குழம்பு எப்படி மாப்பிள்ள இருக்கும்?
புளிப்பா இருக்கும் மாமா.
உனக்கு தெரியுது. ஏன்டா புளிய கரைச்சி ஊத்துறதா அடிக்கிறா மாப்பிள்ள. அதெல்லாம் கூட பரவாயில்ல மாப்பிள்ள, போன வாரம் தெருவுல நாய் குலைச்சிச்சு, அதுக்கு என்ன பொண்ணு அடிக்கிறா மாப்பிள்ள. நான் என்ன நாயா?
சரி மாமா. மாமா புரியுது உங்க கஷ்டம் என்னன்னு. என் கஷ்டத்தோட உங்க கஷ்டம் ரொம்ப பெருசா இருக்கு. சரி உடம்ப பாத்துக்குங்க. சரி மாமா நான் வரேன். நல்ல வேளை நம்ம பொண்டாட்டி தெய்வம்ப்பா, அத்த அளவுக்கு இல்ல.